Welcome to Sudar Karunaiprakasam channel. வாங்க, மரவள்ளி கிழங்கு வறுவல் ரெசிபி தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இந்த சீசனில் அதிகம் கிடைக்கக்கூடியது இந்த மரவள்ளி கிழங்கு. அதை வச்சு ஒரு வறுவல் ரெசிபி தான் சிம்பிளாக இன்றைக்கி சொல்லி காட்டியிருக்கேன் நான் உங்களுக்கு. ரொம்ப குட்டி வீடியோ தான், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த வறுவல் ரெசிபி ரொம்ப டேஸ்டியாக அதே சமயம் ஜூஸியாக இருக்க மாதிரியான ஒரு வறுவல் ரெசிபி. நம்ம மரவள்ளி கிழங்குல நல்லா சாஃப்டாக எப்படி வறுவல் செய்கிறது அப்படின்னு பல பேருக்கு வந்து ஒரு டவுட் இருக்கும். அதை இன்றைக்கி நான் கிளியர் பண்ணியிருக்கேன். இந்த மரவள்ளி கிழங்கை இந்த மாதிரி ஒரு அரை கிலோ எடுத்து நான் தோலெல்லாம் சீவிட்டு உருளைக்கிழங்கு வெட்டுற மாதிரி வெட்டி வச்சுருக்கேன். இது வந்து ரொம்ப பிளேடு மாதிரி ரொம்ப தின்னாக வெட்டக்கூடாது, கொஞ்சம் திக்காக வெட்டிக்கணும். இந்த அளவுக்கு இருக்கணும். அதோட கனம் வந்து இந்த அளவு இருக்கணும். அப்போ தான் வந்து நம்ம வறுத்து எடுக்கும்போது நல்லா சாஃப்டாக இருக்கும். இல்லைன்னா வந்து அப்படியே கல் மாதிரி ஆகிடும். அந்த தன்மை வராமல் இருக்கணும்னா இந்த மாதிரி வெட்டிக்கோங்க. இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணிக்கோங்க. இப்போ இதுக்கு மசாலா தூளெல்லாம் போடலாம். கொஞ்சமாக மஞ்சத்தூள், சோம்புத்தூள் ஒரு அரை டேபிள் ஸ்பூன், பெருங்காயத்தூள் ஒரு சிட்டிகை, மிளகாத்தூள் உங்களுக்கு தேவைக்கேற்ப காரம் எவ்வளோ தேவை, நான் வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் போட்டிருக்கேன். உப்பு டேபிள் சால்ட்டு ஒரு அரை டீஸ்பூன் போட்டிருக்கேன். போட்டுட்டு எல்லாத்தையும் கலந்து விட்டுக்கோங்க. கலந்து விட்டுட்டு கையெல்லாம் ஒன்றும் வச்சு பிணைய வேண்டாம். இதில் தண்ணியே விடக்கூடாது. தண்ணி விட்டிங்கன்னா கொல கொலன்னு ஆகிடும், நமக்கு வறுவல் வந்து பர்ஃபெக்டாக வராது. அதை ஃபாலோ பண்ணிக்கோங்க. இதை நல்லா கிளறி விட்டுட்டு நல்லா குலுக்கி விட்டுருங்க. அந்த சட்டி எடுத்து நல்லா கையால் இந்த மாதிரி நல்லா ஷஃபிள் பண்ணி விட்டிங்கன்னா அப்படியே என்னாகும், எல்லா பக்கமும் அந்த மசாலா தூளெல்லாம் பெரட்டிக்கும். நீங்கள் கை வச்சு பண்ணுறப்போ அந்த அளவுக்கு வராது. இந்த மாதிரி சட்டியால் குலுக்கி விட்டுக்கோங்க. தண்ணி எதுவுமே சேர்க்காம இருக்கிறப்ப அது கரெக்டாக எல்லா இடமும் கோட்டிங் ஆகிடும். அவ்வளோதான் இதுக்கு மசாலா தூள். இப்போ வறுக்க வேண்டிய ப்ராசஸை பார்க்கலாம். இப்போ கடாயில் ஒரு 4லேருந்து 5 டேபிள் ஸ்பூன் கடலெண்ணெய் ஊற்றிருக்கேன். இதை எல்லாத்தையும் எடுத்து இப்போ இந்த நம்ம பிரட்டி வச்சுருக்க மசாலா தூளெல்லாம் பிரட்டி வச்சுருக்கிறதெல்லாம் எடுத்து அதில் போட்டுக்கோங்க. இதில் இந்த டைம் வந்து கிளறவே கூடாது. அப்படியே விட்டுட்டு ஒரு 5 நிமிஷம் அப்படியே விட்டுருங்க. ஏன்னா அடியில் வந்து ஒட்டிக்கும் இந்த கிழங்கு. இப்போ இதுக்கு வந்து ஒரு 5-6 பூண்டு பல்லை தோலோடு நசுக்கிட்டு மேலே சேருங்க. சேர்த்துட்டு லைட்டாக பிரட்டி கொடுங்க. பிரட்டி கொடுக்கும்போது அடியில் ஒட்டி இருக்கக்கூடாது. அப்படி நம்ம கிளறும் போது அப்படியே பொல பொலன்னு வரணும். அதுக்கு தான் நான் ஒரு 5 நிமிஷம் வெயிட் பண்ண சொன்னேன். நம்ம உருளைக்கிழங்கெல்லாம் வறுக்கிறப்போ வந்து டக்குன்னு பெரட்டிடுவோம். ஆனால் இந்த மரவள்ளி கிழங்குக்கு வந்து டக்குன்னு பெரட்டக்கூடாது. அந்த எண்ணெய் ஊற்றிட்டு அது மேலே அள்ளி வச்சுட்டு ஒரு 5 நிமிஷம் வெயிட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் கிளறிங்கன்னா கொல கொழப்பு வராது. ரெண்டாவது வந்து கிறிஸ்பியாக வரும், நமக்கு வந்து உள்ளார ஜூஸியாக இருக்கும். ஒரு சின்ன டிப்ஸ் தான் இந்த மரவள்ளி கிழங்கு வறுக்கிறது. இதை ஃபாலோ பண்ணி நீங்கள் செய்யுங்க. கண்டிப்பாக உங்கள் வீட்டில் எல்லாருக்குமே இந்த மரவள்ளி கிழங்கு பிடிக்கும். ஒரு ரசம் சாதம், சாம்பார் சாதத்துக்கெல்லாம் ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். நம்ம பல வகை உருளைக்கிழங்கு வறுவல்லாம் சாப்பிட்ருப்போம். ஆனால் அந்த மரவள்ளி கிழங்குனே ஒரு டேஸ்ட் இருக்குது. செஞ்சு சாப்பிட்டவங்க எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். அவ்வளோதான், சிம்பிளாக முடிஞ்சிருச்சு இந்த மரவள்ளி கிழங்கு வறுவல். உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். நம்ம எடுத்து புட்டு பார்த்தோன்னா உள்ளார அப்படியே படக்குன்னு உடையணும். உடையும் போது உள்ளார சாஃப்டாக இருக்கணும். அப்போ தான் நம்ம பர்ஃபெக்டாக நம்ம வறுத்துருக்கோம் அப்படிங்கிறதுக்கு ஒரு அடையாளம். இப்போ புட்டு காட்டுறேன் பாருங்கள், இந்த மாதிரி தான் இருக்கணும். நீங்களும் இந்த மாதிரி செஞ்சீங்கன்னா எனக்கு கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள். உங்களுக்கு இந்த ரெசிபி யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா Sudar Karunaiprakasam சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம சேனலில் நிறைய ரெசிபி வந்திருக்கு, போய் பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.